கேரரர பாலوري எடகதோ போனால குறரர பாலனே குண்டதோ போனால வள்ளய்யா பாலகங்கவள பாலனே பாலபாஷா அலுதேவுடா పుట్టింది బుధవారం కోరింది ఆదివారం ఆదివారం పెళ్లి పొడికో సో అన్నాడు నీకు సో బుధోదయ్యా ಆರಿಗ ತೆಲಸುನ್ನ ವಾರಿಗ ತೆಲವೇನಿ ಗೊಡಗ ಏಲುನ್ನ ವಾರಿಗ ನೊ ಓ ಏ ಮರಗಲ್ಲ ದೈವಾನೇ ವಯ್ಯ ನಮ್ಮ ಗುಣ್ಣ ವಾರಿಲ್ಲ ಯಮ್ಮ ಗನ ಉನ್ನ ವಾಗರುಡಾ மானுமரே ஓரோரோ நீபூலிய மொத்தவந்த லிங்காரே உலகால்கர்த்தவே ஏ தேவுடா மங்களவந்த லிங்காரே பதினொன்று லோகால்கர்த்தவே ஓ ரவையண்ணா ಗೊಲ್ಲಲ್ಲ ನೋ ಆನಂದ ಮರಣವೇ ಪರಮಾತ್ಮ ಡೋಲ್ ಬುಗೆಡಿಯಲ್ಲ அம்பால सदर மண்டபால மல்லைய ஆ பலமடி தரவாதே பைரால மோதன்ன ஊதான்றி కళ్యాణకం <tune> మీద